அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் ஹதரத் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி ரொம்ப ஏழ்மையாக வாழ்ந்தாங்க. ரொம்ப பேணுதலாக, பற்றற்று, உலகத்தில் ரொம்ப ஒரு ஏழ் ஏழ்மையான வாழ்க்கையில் வாழ்ந்த ஒரு சஹாபி. அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி காலத்தில் கடைசி நேரத்தில் அவங்கள கூப்பிட விட்டாங்க. கூப்பிட விட்டு சொன்னாங்க, இந்த சஹாபி இன்றைக்கி எப்படி இருக்கிறாங்களோ இதே போல் தான் என்னுடைய காலத்துக்கு பின்னாடியும் உலகத்தினுடைய பற்றற்ற வாழ்க்கை, துறவியாக வாழக்கூடிய வாழ்க்கையில் வாழுவாங்க அப்படின்னாங்க. அதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னாடி ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருடைய காலத்திலையும் ஏழ்மையான ஆட்சி நடந்துச்சு, பிரச்சனை கிடையாது. அதுக்கு பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் கொஞ்சம் ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு ஏழ்மையான வாழ்க்கை, இந்த குடும்பத்தை சார்ந்தவங்க ஆடம்பரமாக வாழ்க்கையை வாழும்போது இவங்க எதிர்த்து கேள்வி கேட்டாங்க. இப்போ அவங்கள சிரியா நாட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. சிரியா நாட்டுக்கு போன பின்னாடி அங்கே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தார்களும் ரொம்ப உயர்தரமான வாழ்க்கையை வாழ்ந்த உடனே இவங்க கேட்டாங்க, நீ இப்படிலாம் வாழ்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மேலுக்கு மேலும் கேள்வி கேட்ட உடனே பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தபால் எழுதினாங்க, இவங்களுடைய கடுமையான ஒரு வார்த்தைகள் எனக்கு பொறுக்க முடியலை அப்படின்னு சொன்ன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப மதீனாவுக்கே திரும்ப கூப்பிட்டாங்க. மதீனாவுக்கு வந்து பார்த்தாங்க, இவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஒத்து வராதனால மதீனாவினுடைய ஒதுக்குப்புறம் ரப்சான்னு சொல்லக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் போய் இவங்க தனிமையிலேயே வாழ்ந்து வந்தாங்க. வாழும்போது அது சின்ன குக்கிராமம். அந்த ஊரில் உள்ள எல்லா மக்களுமே ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்க. ஹஜ்ஜுக்கு போன அந்த நேரத்தில் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு நோய்வாய்ப்படுறாங்க. தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மொத்தமே வீட்டில் மூணு பேர் தான். அதாவது அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, அது போல் அவங்களுடைய துணைவியார், அவங்களுடைய மகன், மூணு பேர் தான் இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, என்னை குளிப்பாட்டி, நான் இறந்துட்டா என்னை குளிப்பாட்டி சாலையினுடைய ஓரத்தில் என்னை வச்சிருங்க. அந்த பக்கம் போகக்கூடிய வரக்கூடிய சஹாபிகள் யாராவது என்னை பார்த்தாங்கன்னா நபியினுடைய தோழரை மட்டும் சொல்லுங்கள், என்னை அடக்கிறதுக்கான ஏற்பாடை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பக்கமாக ஒரு சஹாபி வர்றாங்க. இப்படி கேள்விப்பட்ட உடனே அந்த சஹாபி இவங்களை அடக்கி இவங்களுடைய எல்லா இறுதி கடமைகளையும் செஞ்சுட்டு கடைசியில் அவங்க குடும்பத்தில் மிஞ்சி இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி, அவங்களுடைய மனைவியையும் மகனையும் மதீனாவுக்கே அழைத்து சென்றாங்க அப்படின்னு சூழ்நிலையை பார்க்குறோம். இப்போ சஹாபா பெருமக்கள்லையும் மிக பேணுதலாக, ரொம்ப ரொம்ப பேணுதலாக பற்றுட்டு துறவியை போன்ற வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை பார்க்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்று துறவியாக வாழக்கூடிய வாழ்க்கை ஹதரத் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு வாழ்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாழ்க்கைக்கு ஏற்று கடைசி முறை பற்றற்ற வாழ்க்கை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்தை போன்று வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய சஹாபி. அந்த சீதேவிகளை போன்று அல்லாஹ் வாழ்ந்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பிரியத்தை பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் வாழச் செய்தல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.